கிறிஸ்தவ மக்களின் கோரிக்கைகளை முதலமைச்சரிடம் கொண்டு சென்று என்னென்ன கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட முடியுமோ அவற்றை வெகு விரைவில் செய்து கொடுப்போம் என துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் உறுதியளித்துள்ளார். கோவை சக்தி சாலையில் உள்ள பெத்தேல் மாநகர பேராலயத்தில் நடைபெற்ற கிறிஸ்துமஸ் பிறப்பு விழாவில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பேசிய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் திமுக சார்பாகவும் முதலமைச்சர் சார்பாகவும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டார். மேலும் ஒட்டுமொத்த உலகையே மகிழ்ச்சியில் ஆழ்த்தக்கூடிய ஒரே விழா நமது கிறிஸ்துமஸ் விழா மட்டும்தான் எனவும், கிறிஸ்துமஸ் என்றால் தனக்கு கூடுதல் மகிழ்ச்சி எனவும், தான் படித்தது டான் பாஸ்கோ பள்ளி, மேல் படிப்பு படித்தது லயோலா கல்லூரி எனவும் குறிப்பிட்டார். தான் கடந்த ஆண்டு கிறிஸ்தவ நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நானும் ஒரு கிறிஸ்தவன் தான் என பெருமையாக கூறியதை சுட்டிக்காட்டிய உதயநிதி ஸ்டாலின் கிறிஸ்தவ மக்கள் வைத்த கோரிக்கைகளை முதலமைச்சரிடம் கொண்டு சென்று என்னென்ன கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட முடியுமோ அவற்றை வெகு விரைவில் செய்து கொடுப்போம் என துணை முதலமைச்சர் உறுதியளித்துள்ளார்.
எஸ்பிசி பெந்தகோஸ்தே சபையுடைய சார்பாக சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள கிறிஸ்துமஸ் விழா மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கி உங்கள் அனைவரோடும் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டு வாழ்த்துக்களை பரிமாறிக்கொள்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன், பெருமை அடைகின்றேன். திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் சார்பாகவும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிமையான கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். இங்க நீங்க ஆயிரக்கணக்கானவர்கள் கூடியிருக்கிறீங்க, கிறிஸ்துமஸ் மகிழ்ச்சியில இருக்கீங்க. எங்கு பார்த்தாலும் நட்சத்திரங்கள் ஜொலித்துக் கொண்டிருக்கின்றன, வண்ண விளக்குகள் மின்னிக் கொண்டிருக்கின்றன. எல்லோருடைய முகத்திலும் ஒரு மகிழ்ச்சி, சிரிப்பு இருக்கின்றது. ஒட்டுமொத்த உலகையே மகிழ்ச்சியில் ஆழ்த்தக்கூடிய விழா எதுன்னா அது நம்முடைய கிறிஸ்துமஸ் விழா மட்டும்தான். அதுவும் கிறிஸ்துமஸ் அப்படின்னா எனக்கு இன்னும் கூடுதல் மகிழ்ச்சி. உங்களுக்கு தெரியும், நான் படித்தது டான் பாஸ்கோ ஸ்கூல்ல, அது பிறகு மேல் படிப்பு படித்தது லயோலா காலேஜில். இங்கே குறிப்பிட்ட போது பேசும்போது கூட சொன்னாங்க, சென்ற ஆண்டு ஒரு கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நானும் ஒரு பெருமையாக சொல்கிறேன், நானும் ஒரு கிறிஸ்டின் தான் அப்படின்னு நான் பெருமையாக சொன்னேன். உடனே உங்களுக்கு தெரியும், பல சங்கிகளுக்கு பயங்கர வைத்தறிச்சல், எப்படி அதை சொல்லலாம் அப்படின்னு. நான் இன்னைக்கு மீண்டும் உங்க முன்னாடி சொல்றேன், அதை சொல்றதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். நானும் ஒரு கிறிஸ்தவன் தான். இங்கே எனக்கு முன்பே பேசியவர்கள் சில கோரிக்கைகள்லாம் வச்சிருக்கிறாங்க. நிச்சயமாக அடுத்த வருடம் உங்களுடைய மாநாட்டுக்கு முன்பு அந்த கோரிக்கைகள் எல்லாம் முதலமைச்சர் எடுத்து விளக்கி அந்த கோரிக்கைகள்லாம் எதெல்லாம் நிறைவேற்றப்படணுமோ கூடிய விரைவில், வெகு விரைவில் அதையெல்லாம் நான் செய்து கொடுப்போம். நம்முடைய கழக அரசு, நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் செய்து கொடுப்பார் என்ற அந்த நம்பிக்கையை உங்கள்கிட்ட கூறிக்கொண்டு.